Hello friends, welcome to our channel Oh My Thagaval. நம்ம இப்போ hawaii oahu island தாங்க நம்மளோட வெக்கேஷனை சூப்பராக என்ஜாய் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ இப்போ நம்ம தங்கியிருக்க ஹோட்டல்லேருந்து தாங்க வெளியில் நடந்து வந்துகிட்டே இருக்கேன். இப்போ இங்கே வந்து ஒரு ஈவினிங் டைம் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு மணி 4 மணி கிட்ட ஆகுது. நெக்ஸ்ட் இப்போ என்ன பிளான் அப்படின்னா, இந்த பசிபிக் ஓஷனில் ஒரு பியூட்டிஃபுல்லான சன்செட் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு தாங்க பிளானே. ஸோ அந்த சன்செட் பார்க்கறதுக்கு நம்ம கடலுக்குள்ளாரியே போய் கொஞ்சம் travel பண்ணி பார்க்க போகிறோம். எப்படின்னா வந்து ஒரு சன்செட் க்ரூஸ் அப்படின்ட்டு ஒன்று புக் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த போட் வந்து போய் போர்ட் பண்ணுற அந்த போர்டிங் பாயிண்ட் வந்து இங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. ஸோ அங்கே வரைக்கும் போகிறதுக்கு தான் இப்போ கேபை புக் பண்ணிட்டு இங்கே ஹோட்டல் வாசல்லையே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ரோட்ல சுற்றி இருக்கிறது எல்லாமே வந்து ஒன்று ஒன்று ஒவ்வொரு ஹோட்டல்ஸ் தாங்க. ஸோ எல்லா ஹோட்டல் வாசல்லையுமே இந்த மாதிரி டூரிஸ்ட் பஸ்ஸஸ், வேன்ஸ் இந்த மாதிரி நிறையா நம்ம பார்க்கலாம். ஏன்னா இங்கே hawaii அப்படிங்கிறதே வந்து ஒரு டூரிஸ்ட்கான ஒரு பேரடைஸ் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ ஃபன் ஆக்டிவிட்டீஸ் லைக் ஹெலிகாப்டர் ரைட்லேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு பேராசைலிங், ஸ்னோர்க்லிங் அப்படின்ட்டு நிறைய போயிட்டு இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு ஹோட்டலுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட வந்து ஒரு ப்ரைவேட் பீச் இருக்கும். ஸோ அவங்களே வந்து நிறைய வாட்டர் ஆக்டிவிட்டீஸ்லாம் கண்டக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து அவுட் ட்ரிகர் அப்படிங்கிற பீச் ரெசார்ட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இவங்களோட ப்ரைவேட் பீச்லேருந்து தான் நம்மளோட சன்செட் க்ரூஸ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இதுதாங்க இந்த ஹோட்டலோட ஃப்ரண்ட் டெஸ்கே. ஸோ ஒவ்வொரு ஹோட்டலுமே பயங்கர பிரம்மாண்டமாக இருக்கும். லைக் உள்ளே வந்து எக்கச்சக்கமான ரெஸ்டாரண்ட்ஸ், பார்ஸ், அதுக்கப்புறம் ஷாப்பிங்க்கான நிறைய கடைகள் அந்த மாதிரி. நம்மளோட சன்செட்கான க்ரூஸை வந்து போய் போர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வந்து செக்இன் ப்ராசஸ்லாம் இருக்குது. ஸோ அதுக்கு தான் அவங்களோட ஃப்ரண்ட் டெஸ்க் அண்ட் லாபி எங்கே அப்படின்ட்டு தேடிட்டே இருந்தோம். ஃபைனலி வந்தாச்சு. ஸோ இந்த ஹோலக்காய் கட்டமரன் ரைடில் தாங்க இப்போ நம்ம போக போகிறோம். இப்போ வந்து நான் பண்ணிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து சிம்பிள் செக்இன் ப்ராசஸ் தான். ஏன்னா இது எல்லாமே டிக்கெட்ஸ் எல்லாமே நம்ம ஆன்லைனில் ஏற்கனவே எங்கள் 3 பேத்துக்கும் புக் பண்ணியாச்சு. ஸோ இந்த எல்லா விதமான டிக்கெட்ஸுமே நம்ம எங்கே போய் புக் பண்ணோம் அப்படின்னா hawaiiactivities.comல தாங்க போய் புக் பண்ணியிருக்கோம். நம்மளோட செக்இன் ப்ராசஸ்லாம் முடிஞ்சிருச்சுங்க. ஸோ இன்னும் ஒரு 15 மினிட்ஸில் நம்மளை கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஓகே வெயிட் பண்ணுற டைமில் கொஞ்சம் இவங்களோட ரெசார்ட்டை போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் இவங்களோட பேக்யார்டில் அப்படியே வந்து நடந்து வந்தோம் அப்படின்னா பாருங்கள், எக்ரி குதிக்கிற தூரத்துலேயே வந்து இவங்களோட ப்ரைவேட் பீச் வச்சுருக்காங்க. ஸோ எப்படின்னா hawaii யில் வந்து எல்லா ஹோட்டல் பின்னாடியுமே இந்த மாதிரி தாங்க பீச்சஸ் இருக்கும். ஏன்னா இது ஒரு தீவு அப்படிங்கிறனால லைக் எல்லா ஹோட்டலோட பின்னாடியுமே வந்து இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான பசிபிக் ஓஷனை நம்மளால பார்க்க முடியும்.
Gonna be myself, or I could be someone else. No One's stopping me now. I'm gonna skip my breaks. I'm gonna make mistakes. I just wanna feel alive. It's just what I
அடுத்ததான் நம்ம கெட்டமரன் ரைடுக்கு போகிறதுக்கு தாங்க இப்போ எல்லாமே ரெடி ஆகிட்டே இருக்குது. ஸோ போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு பேசிக்கான டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் தான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நடு கடலுக்குள்ளார போகிறனால நமக்கு டெஃபினட்டாக சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் நிறைய விஷயங்கள்ல தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதை தான் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணி நமக்கு கம்ப்ளீட்டாக புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்ன வாட்டி தான் நம்மளை கூட்டிகிட்டே போகிறாங்க. இந்த ரைடை பொறுத்த வரைக்கும் நம்ம மட்டும் இல்லைங்க, நம்மளோட சேர்ந்து லைக் 20 to 25 டூரிஸ்ட்டும் வர போகிறாங்க. ஸோ எல்லாருமே சேர்ந்து தான் இந்த கெட்டமரன் ரைடை போய் என்ஜாய் பண்ண போகிறோம். இப்போ நம்மளை எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா, இவங்க ஹோட்டல்லேருந்து வெளியில் போயிட்டு இவங்களோட ப்ரைவேட் பீச்லேயே இந்த போட்டை போய் போட் பண்ணுறதுக்கான ஒரு தனி பாயிண்ட் இருக்கும் போல இருக்கு. ஸோ அங்கே தான் இப்போ கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க.
I'm gonna make mistakes. I just wanna feel alive. It's just what I do when I'm out, so try not to hold me down. Feel alive when I'm in this town. Look at those beautiful stars. I wanna drive a faster car. Nothing compares.
அவ்வளோதான், Holokai Catamaran கிட்ட ஆல்மோஸ்ட் நெருங்கி வந்தாச்சு. விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இப்போ நடந்து போய் போட்டுக்குள்ளே ஏறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக கால் வந்து ரொம்ப அழுக்காகும். ஏன்னா இங்கே மணல், ஈரம் எல்லாமே கலந்து தான் இருக்குது. ஸோ அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கும் போதே ஃபர்ஸ்ட்டு சொன்ன விஷயமே, நீங்கள் உங்களோட ஃபுட்வியரை கழட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா போட்டில் போட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைனா நம்மளோட ஃபுட்வியர்க்குள்ளார மணல், ஈரம் அதெல்லாம் போச்சுன்னா நமக்கே ஒரு மாதிரி ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக ஆயிரும்ட்டு. சாயந்தரம் வெயில்னாலுமே நல்ல ஹீட்டாக தாங்க இருக்குது இப்போ. பட் ஆனால் கடல் தண்ணி வந்து செம்ம சில்லுன்னு இருக்கு. கால் வைக்கவே அவ்வளோ அழகாக இதமாக இருக்குது. ஹர்னஸ்லேருந்து நமக்கு இன்னைக்கு ஒரு மாடர்னான கன்வெர்டபிள் சோஃபா தாங்க வந்திருக்கு. ஸோ குயிக்காக எல்லாமே அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். உள்ளே வந்து பார்த்தோன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் கைட்லேருந்து ஸ்பேர் பார்ட்ஸ் வரைக்கும் எல்லாமே வந்து பக்காவாக கொடுத்துருக்காங்க. இது நம்ம கடகடன்னு சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான் இப்போ அசம்பிள் பண்ணி முடிச்சிடலாம். அசம்பிள் பண்ணி முடிச்சாச்சுங்க. ஸோ இப்போ பார்த்தோன்னா வந்து ஒரு பெட் ஃபார்மேட்டில் இருக்குது பாருங்க. இது எப்படின்னா ஒரு 2 பேர் தாராளமாக தூங்கலாம். இதுக்கு மேலே இப்போ அந்த குஷன் சர்ஃபேஸை தான் இப்போ நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து லினன் ஃபேப்ரிக்ல தான் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு பெட்டோட டோட்டல் ஃப்ரேம் ஒர்க் எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா அயன், அதாவது ஸ்டீல்ல தான் பண்ணியிருக்காங்க. நல்ல ஸ்டர்டியா இருக்கு. கூடவே வந்து 2 சைட் பில்லோஸோட வருது. அட் the same time வந்து உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டி கூட இருக்கு. இது முக்கியமா வந்து என்னோட பையனோட ரூம்க்கு வாங்கினால அவனோட புக்ஸ், டாய்ஸ், பேக்ஸ் எல்லாமே வந்து ஈஸியா ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போதாங்க ஒரு சூப்பர்பான விஷயமே எப்படின்னா, இப்போ ஒரு பெட் மாதிரி பார்த்த ஃபர்னிச்சரை ஈஸியா ஒரே ஸ்டெப்ல வந்து சோஃபாவா கன்வெர்ட் பண்ணிக்கலாம்.
கீழே பார்த்தீங்கனாலே தெரியும், லைக் வீல்ஸ் வந்து அட்டாச்சாக கொடுத்துருக்கனால பார்த்தோன்னா நம்ம எந்த டைப் ஆஃப் ஃபர்னிச்சர், அதாவது சோஃபாவாக வேணுமா இல்லை பெட்டாக வேணுமா, எப்படி நீங்கள் கன்வெர்ட் பண்ணணுனாலும் ஜஸ்ட் ஒரே சிங்கிள் ஸ்டெப்பில் ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம். அட் the same time வந்து பார்த்தோன்னா நம்ம சோஃபாவாட்டும் சரி இல்லை பெட் ஆகட்டும் சரி, எந்த மோடில் நம்ம கன்வெர்ட் பண்ணி வச்சிருந்தாலும் நம்மளோட ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வந்து மாறாது, அது அப்படியே தான் ரீட்டைன்டாக இருக்கும். கம்ப்ளீட்டாகவே வந்து லினன் ஃபேப்ரிக்ல பண்ணியிருக்கனால உட்காரதுக்காக இருக்கட்டும் இல்லை படுத்து தூங்குறதுக்கும் நமக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. சைட்லேயே வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி பாக்கெட்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ that இம்பார்ட்டண்ட்டான பேப்பர்ஸ் இல்லை டிவி ரிமோட் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஈஸியாக ஸ்டோர் பண்ணிக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே இதோட காம்பேக்டான சைஸ் தாங்க. லைக் எந்த டைப் ஆஃப் ரூமாக இருந்தாலுமே இதை வந்து ஈஸியாக நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். அட் the same time வந்து மார்னிங் டைமில் இந்த மாதிரி சோஃபா மோடில் வச்சுக்கலாம். நைட் டைமில் வந்து நமக்கு தேவை அப்படிங்கும்போது டெஃபினட்டாக இதை பெட்டாக ஈஸியாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஹர்னஸ்ட்லேருந்து இந்த modern linen convertible sofa bed பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். உள்ளே வந்தாச்சுங்க. ஸோ இங்கேருந்து பார்த்தாலே வந்து ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. எனக்கு ஆத்விக்கெல்லாம் எக்ஸைட்மெண்ட் சத்தியமாக தாங்க முடியல. ஸோ இந்த கெட்டமரைனில் தான் நம்மளை வந்து இந்த பசிபிக் ஓஷனுக்குள்ளே வந்து ஆல்மோஸ்ட் இப்போ ஒரு 1 hour வந்து உள்ளே போய் travel பண்ணி இந்த பியூட்டிஃபுல்லான ஒரு சன்செட்டை பார்க்க போகிறோம். வந்தோடனே ஆத்விக் பாருங்க, ஓரமாக உட்கார்றதுக்கு அவனுக்கு கொஞ்சம் பயமாக இருக்காமா, அதனால தான் சென்டர் ஆஃப் the போட்டில் ஒரு இடத்த பிடிச்சி உட்காந்துட்டான். பட் இதெல்லாமே வந்து ஜஸ்ட் கிளம்புற வரைக்கும் தான். ஒன்ஸ் போட் நகர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நம்ம பாட்டுக்கு ஃப்ரீயாக எங்கனாலும் ஜாலியாக அப்படியே மூவ் பண்ணிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்.
My name's Ryan. I'm going to be your captain. Down there we have Paul. He's going to be your bartender. Let's give it up for Paul.
இவர் தான் நம்மளோட கேப்டன். ஸோ இப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னா, கம்ப்ளீட்டாக இந்த கெட்டமரன் ரைடை நம்ம முடிச்சுட்டு ரிட்டர்ன் வந்து வர வரைக்குமே வந்து நமக்கு அன்லிமிட்டடாக வந்து ட்ரிங்க்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. லைக் நமக்கு பீர், வைன்லேருந்து ஆரம்பித்து ஃப்ரூட் ஜூஸ் இல்லை எனி டைப் ஆஃப் சோடா எது கேட்டாலுமே வந்து அன்லிமிட்டடாக ப்ரொவைட் பண்ணுவாங்க. இதெல்லாமே வந்து நமக்கு டிக்கெட் காஸ்ட்லேயே வந்து இன்க்ளூசிவ் தான். இங்கே hawaii யில் வந்து பார்த்தோன்னா ட்ராபிக்கல் ஃப்ரூட்ஸான பைனாப்பிள் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் அப்படிங்கிறனால இங்கே வந்ததுலேருந்தே ஆத்விக் நிறைய பைனாப்பிள் ஜூஸ் குடிக்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ இப்போவும் இங்கேயும் வந்து பைனாப்பிள் ஃப்ரூட் ஃப்ளேவரில் தான் வந்து ஜூஸ் கேட்டு வாங்கி குடிச்சிட்டு இருக்கான். சரி நம்மளும் எதுக்கு அதே ஃப்ளேவர் வாங்குவானே அப்படின்ட்டு நான் பார்த்தீங்க அப்படின்னா கோவா, அதாவது வந்து கொய்யாப்பழம் ஃப்ளேவரில் வந்து ஜூஸ் வாங்கி சாப்பிட்டேன். லைக் எல்லாமே வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. முக்கியமாக இந்த மாதிரி ஒரு ரிலாக்ஸ்டான ஒரு போட்டில் உட்காந்துட்டு அப்படியே அந்த கடலை பார்த்துக்கிட்டே அந்த கடல் காத்தோடு சேர்த்து அந்த ஜூஸ் குடிக்கும்போது டெஃபினட்டாக இது வந்து ஒரு வேற லெவல் experience அப்படின்னு தான் சொல்லுவேன்.
You make the world go round, and you
Evening sunlight நம்ம மேலே படுது. அட் the same time அந்த கடலுக்குள்ளார போகிற அந்த experience உண்மையிலேயே ரொம்ப சூப்பர்பாக இருக்குன்னு தாங்க சொல்லுவேன். ஆத்விக்கை பார்த்தீங்கனாலே உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் இந்நேரத்துக்கு அவனோட எக்ஸைட்மெண்ட்க்கு அளவே இல்லை. ஒரு ஸ்டேஜில் எப்படின்னா வந்து இங்கே போட்டில் நிறைய மியூசிக்ஸ் பாடிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மியூசிக்கு தகுந்த மாதிரி அவன் பாட்டுக்கு ஏஞ்சி டான்ஸே ஆட ஆரம்பிச்சிட்டான்.
and fall without you. You could hold you forever, ever and ever.
ஜூஸ்லாம் நல்லா குடிச்சு முடிச்சாச்சுங்க. ஸோ இப்போ அடுத்ததாக வந்து ஆத்விக் வந்து டக்குன்னு இந்த இடத்துல போய் நான் உட்காந்தே ஆகுவேன்னு அவன் பாட்டுக்கு போயிட்டான். எனக்கு தான் கொஞ்சம் பயமாயிடுச்சு. என்னன்னா இது வந்து ஜஸ்ட் அந்த போட்டில் ஒரு நெட்டு மாதிரி இருக்குது, அது மேலே வந்து நம்ம உட்கார்றதுக்கான ஒரு இடம் தான் அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் பார்க்கவே வந்து ரொம்ப பயமா இருக்கு. ஏன்னா கீழே குனிஞ்சு பார்த்தோன்னா ஃபுல்லாக கடல் தான். கேட்டால் செம ஜாலியாக இருக்காமா ஆத்விக் இந்த மாதிரி ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்கிறது. எனக்கு தான் பார்க்கறதுக்கு பதட்டமா இருக்கு. ஆனால் அவன் ஃபேஸ்ல துளி கூட பயமே இல்லை. பத்தாதுக்கு என்னையும் வேற போய் உட்காரு அப்படின்னு சொல்றாங்க. நான்லாம் போக மாட்டேன்னு சொல்லிட்டேன். இந்த ஹோல் போட்லேயே வந்து எனக்கு தெரிஞ்சு ஆத்விக் தான் பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு வரான்னு நினைக்கிறேன். ஸோ அவன் படுத்திருக்க பொசிஷனை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா ரிலாக்ஸாக படுத்துக்கிட்டு ஜாலியாக வந்துட்டு இருக்கான்.
You are on the run, but do you even know what you run from? Where would you hide? You're shying from the pain, hoping it will never come back again. You try and try anew, 'cause life is always knocking you over. Time and again.
அப்படியே நம்ம கடலுக்குள்ளார போக போக வந்து பார்த்தோம்னா என்ன ஆகுதுன்னா காத்தோட வேகமும் பயங்கரமா பலமா ஆயிட்டு இருக்கு. ஸோ அதை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு அந்த செயில் கிளாத்தை வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. இந்த செயில் கிளாத் இருக்கிறனால தான் இந்த மாதிரி டைப் ஆஃப் போட்டை வந்து மோஸ்ட்லி செயில் போட்ஸ் அப்படின்னு கூட சொல்லுவோம். ஸோ இது இருக்கும்போது என்னன்னா அந்த விண்டோட டைரக்ஷனை வந்து நம்ம கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணலாம்.
Driveway, it's a Saturday night. You look like a million bucks wearing that dress I like. You're smiling, but there's something missing in your eyes. Girl, I can tell that you have something on your mind. But I will make you forget all your sorrows. Let go like there's no tomorrow. Let's have a drink, just relax, all your problems will fade. If you're ready for a good time, count on me.
There's a party in the backyard, dance your problems away. I'm all about the good vibes. I know you're all about the good vibes.
நிறைய தீவுகள் சேர்ந்தது தான் இந்த ஹவாயே. ஸோ இந்த கடலுக்குள்ளார travel பண்ணும்போதே நிறைய லேண்ட் ஸ்பேசஸ் அங்கங்கே சின்ன சின்னதாக நம்மளால பார்க்க முடியும். எல்லாமே வந்து குட்டி குட்டியாக மினி மினி ஐலாண்ட்ஸ் தான் அது. உண்மையிலேயே எப்படின்னா டைம் ஆக ஆக காற்று எவ்வளோ ஃபோர்ஸாக அடிக்குதுன்னா நம்மளால நிற்கவே முடியாது. நம்ம பேலன்ஸே போயிரும் போல இருக்கு. அவ்வளோ ஃபோர்ஸாக அடிக்குது. அதாவது அந்த கம்பியை இப்போ நான் பிடிச்சிட்டு இருக்கேன் பாருங்க, கெட்டியாக பிடிச்சிட்டு அப்படியே கால்லாம் வந்து அப்படியே டைட்டாக வச்சுட்டு இருக்கேன். இல்லைன்னா நம்மளே வந்து சாச்சற அளவுக்கு ஃபோர்ஸாக வந்து விண்டு அடிச்சிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து காற்று பயங்கரமா வீசிட்டு இருக்கு. ஸோ இன்னொரு பக்கம் கடல் தண்ணியோட ஃபோர்ஸ் வந்து எப்படின்னா அந்த போட்டே வந்து அப்படியே எகிரி குதிச்சு குதிச்சு தாங்க அப்படியே மிதந்து போயிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு நடுவில் வந்து நம்ம நடக்க ட்ரை பண்ணோம்னா எப்படின்னா வந்து நம்மளால வந்து ஸ்ட்ரைட்டா ஸ்டெப்ஸே எடுத்து வைக்க முடியல. அட் the same time நமக்குமே ஒரு லைட்டா தலை சுத்துற மாதிரி தான் இருக்கு. அதனால தான் இப்போ நான் நடக்கிறதே பார்த்தீங்கன்னா பயங்கரமா ஸ்லோவா தான் நடந்து போயிட்டு இருப்பேன். ஏன்னா ஃபாஸ்டா நம்ம நினைச்சாலும் நடக்க முடியாது.
When I saw you over there, I wasn't sure. Now I'm feeling something I haven't before. Look at us slow dancing now, skin to skin. If you keep this up, then I'll let you in. 'Cause you have a way with me like no one else. Yeah, you almost make me fall in love. Yeah, you got me hypnotized under your spell. I know I'll go home with you tonight. Oh, wanna get you closer to my body. Wanna feel your hands.
Advik இருக்க எக்ஸைட்மெண்ட்டை பார்த்துட்டு அந்த கேப்டனே வந்து அவனை கூப்பிட்டு சரி நீ கொஞ்ச நேரம் போட்டை ஓட்டு, நான் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால ஆத்விக்கு இன்னும் ஹாப்பி ஆயிடுச்சு. ஸோ போட்டோட டிரெக்ஷனை கண்ட்ரோல் பண்ற அந்த ஸ்டியரிங் வீலை தான் ஆத்விக் இப்போ வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கான். பட் ஸ்டில் வந்து அவனால் மட்டும் பண்றது ரொம்ப டஃப் தான். அதுக்கு வந்து ஸ்ட்ரென்த் இன்னும் நிறையா தேவை. ஸோ அவர் கேப்டனும் சைடில் வந்து ஹெல்ப் பண்ணி அவனுக்கு டைரெக்ஷன் மாற்ற சொல்லி கொடுத்துட்டு இருந்தாரு. நம்ம மட்டும் இல்லைங்க, இந்த போட்ல வர எல்லா மக்களுமே ஒரு பியூட்டிஃபுல்லான சன்செட்டை இந்த பசிபிக் ஓஷன்ல பார்க்க தாங்க வந்துட்டே இருக்கோம். ஸோ எப்படின்னா இங்கே உட்காந்துட்டு இருந்தோம்னா சத்தியமா சொல்றேன் டைம் போறதே நமக்கு தெரியல. இப்போவே பார்த்தோம்னா நம்ம சீஷோர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி கடலுக்குள்ளார travel பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து 1.5 மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு.
Hey, all right. Oh. The sky is blue, the sun is high. Sitting here on my own. I think of you, you're on my mind, you know. To me, that's alright. Green grass on my neighbor's lawn. Maybe I should take a stroll. And to me, that's alright. To me, That's alright. I spend my days just dreaming about you. Well, now that's just what I will do.
இதே மாதிரி ஒரு similar type of catamaran ride வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் போயிருந்தேன். எங்கன்னா வந்து லைக் சென்னை ஈசிஆர்ல இருக்க தாஜோட ஃபிஷர்மேன்ஸ் கோவ் ரெசார்ட்ல தான். அப்போ வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்க டைமு. ஸோ ஃப்ரெண்ட்ஸோட குரூப்பாக போயிட்டு செம்மையாக ஃபன் பண்ணி என்ஜாய் பண்ணோம். அது என்னால் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. பட் இப்போ வந்து பார்த்தோன்னா ஒரு 10 வருஷம் கழிச்சு family யோட கிட்டோட இந்த மாதிரி hawaii யில் வந்து அதே மாதிரி ஒரு similar type of catamaran ride வந்து பார்க்குறது வந்து உண்மையிலேயே ரொம்ப ஃபேசினேட்டிங்காக இருக்குது. எல்லாத்தோட முக்கியமாக நம்ம பையன் ஆத்விக் என்ஜாய் பண்ணுறதை பார்த்தா டெஃபினட்டாக எனக்கு இன்னமும் ஹாப்பியாக இருக்குது.
Don't wanna be a one-man woman. Got me stranded like a boat in the sand. Just the thought of not spreading my wings drives me crazy. Dressing up, fixing my strut. Always prepared, you never know who shows up around the corner. Maybe it's that director. Oh, I can sing, I can dance, I can learn the smooth moves.
இந்த ஹோல் போட் ரைடில் வந்து பார்த்தோன்னா வந்த மக்கள் எல்லாருமே வந்து டான்ஸ் ஆடிட்டு குடிச்சிக்கிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு தான் வந்தாங்கன்னு சொல்லுவேன். குறிப்பாக நம்ம பையன் ஆத்விக் என்ஜாய் பண்ணுறதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து அவங்களே வந்து என்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. லைக் யார், எங்கேருந்து வந்திருக்கீங்க அந்த மாதிரிலாம். அதுவும் குறிப்பாக இந்த வயசானவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து ஜப்பான் நாட்டிலேருந்து hawaii க்கு வந்து டூரிசம் பர்பஸ்க்காக வந்து தான் சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க, நம்மள மாதிரி தான். ஸோ அவருக்கு வந்து ஆத்விக்கை பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. அவர் எப்படி சொன்னாருன்னா லைக் ஆத்விக்கை பார்த்துட்டு அவர் பேரை மாதிரியே வந்து ஆக்டிவிட்டீஸ் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ட்டு அவர் ரொம்ப பேசிக்கிட்டே வந்தார் ஆத்விக்கோட. கடைசியாக வந்து நல்லா எங்கள் எல்லாத்துக்கிட்டையும் பேசிட்டு ஆத்விக்கையும் வாழ்த்திட்டு போனார். ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சன்செட்டை வந்து பார்த்தாச்சு. ஸோ இப்போ நம்ம போட்டு வந்து பார்த்தோன்னா திரும்பிருச்சு பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து இப்போ நம்ம எங்கே ஏறணுமோ அங்கேயே தான் ட்ராப் ஆஃப் பாயிண்ட்டு. ஸோ அங்கே தான் போயிட்டுருக்காங்க. இங்கேருந்து பார்த்தாலே பாருங்க லைக் oahu ஐலாண்டோட பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்கைலைன் வந்து அவ்வளோ அழகாக தெரியுது.
ஒரு ஃபென்டாஸ்டிக்கான போட் ரைடு experience தாங்க இன்னைக்கு பண்ணணும். நிஜமாக வந்து ரொம்ப சூப்பர்பாக இருந்துச்சு. எப்படி சொல்கிறது அப்படின்ட்டு எனக்கு வார்த்தையில் சொல்ல தெரியல. ஏன்னா அங்கே நேரில் experience பண்ணும்போது தான் அது ஃபீல் ஆகுது. லைக் அந்த கடல் தண்ணி ஆகட்டும், இங்கே இருக்க காற்று, மக்கள் பேசுறது, ப்ளஸ் அந்த பியூட்டிஃபுல்லான ஒரு சன்செட் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருந்துச்சு. வெளியில் வந்து பார்த்தோன்னா ஷெராட்டன் வைக்கிக்கி அப்படின்ட்டு இங்கே ஒரு பீச் ரெசார்ட் இருக்குது. ஸோ இங்கே hawaii யில் எப்படின்னா நம்ம எங்கே திரும்பி எந்த சைடு நம்ம பீச் ஓரமாக நடந்து போனாலும் எக்கச்சக்கமான பீச் ரெசார்ட்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ நெக்ஸ்ட் எங்கே வந்திருக்கோன்னா ஒரு சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கு தாங்க வந்திருக்கோம், டின்னர் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. முக்கியமாக இந்த பர்டிகுலர் ரெஸ்டாரண்ட் சூஸ் பண்ணி வந்த ரீசன் வந்து ஆப்வியஸ்லி ஆத்விக் தான். ஸோ அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஐட்டம்ஸான டம்ப்ளிங்ஸ், மோமோஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் இங்கே நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதிரி டைப் ஆஃப் ரெஸ்டாரண்ட்ஸ் வந்தோனாலே டெஃபினட்டாக நமக்கு மல்டிபிள் சாய்ஸ் கொஷின் செலக்ட் பண்ணுற மாதிரி தான் ஒரு மெனு கார்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம தான் வந்து பர்சனலாக வந்து என்னதெல்லாம் வேணுமோ அதை வந்து பென்சிலோ இல்லை பேனாவோ கொடுப்பாங்க. அதில் வந்து நம்ம டிக் பண்ணி கொடுக்கணும். ப்ளஸ் எத்தனை பிளேட் வேணுங்கிறதும் நம்மளே வந்து எழுதி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த ஐட்டம் பார்த்தோன்னா டீப் ஃப்ரைடு ஷ்ரிம்ப் டம்ப்ளிங்ஸ் தான். ஸோ டம்ப்ளிங்ஸ்குள்ளார ஸ்டஃபிங் பார்த்தோன்னா ஷ்ரிம்ப் வச்சுருக்காங்க. பட் வந்து கம்ப்ளீட்டாக சமோசா மாதிரி வந்து டீப் ஃப்ரை பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ கார்லிக் சாஸோட தொட்டு சாப்பிடும்போது நல்ல கிறிஸ்பியான அவுட்டர் லேயர் ப்ளஸ் வந்து சாஃப்டான ஷ்ரிம்போட ரொம்பவே டேஸ்டியாக தான் இருக்குது. அடுத்ததான் இது வந்து பேன் ஃப்ரைடு சிக்கன் டம்ப்ளிங்ஸ் தாங்க. ஸோ எப்படின்னா டம்ப்ளிங்ஸே வந்து உங்களுக்கு பேனில் வந்து நல்லா போட்டு டாஸ் பண்ணி தருவாங்க. ஸோ that வந்து அவுட்டர் லேயர் வந்து நல்லா ரோஸ்டடாக இருக்கும். அடுத்ததான் இது வந்து சிக்கன் அண்ட் சைவ்ஸ் டம்ப்ளிங் தாங்க. ஸோ சைவ்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு வகையான கிரீன்ஸ் தான், ஒரு கீரை மாதிரி ஒரு வெரைட்டி. அதை தான் வந்து ஸ்டஃபிங்காக வச்சு கொடுத்துருக்காங்க. ஃபைனலாக நம்மளோட ஹோட்டலுக்கு வந்தாச்சுங்க. சரி ஓகே ரூமுக்கு போகலான்னு பார்த்தா கேமிங் ஏரியாவில் ஆத்விக் பாட்டுக்கு அவன் ஒரு கேங் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸை ஃபார்ம் பண்ணிட்டு ஃபூஸ் பால் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக விளையாட ஆரம்பிச்சிட்டான். சரி ஓகே நீ ஃப்ரெண்ட்ஸோட விளையாடு, நாங்கள் அப்படியே வாக் போயிட்டு வரோன்னு பீச் ஓரமாக ஒரு பெரிய வாக் போயிட்டு வந்து ஏதோ கதையெல்லாம் பேசிக்கிட்டு அப்படியே எங்களுக்கு டைம் போனதே தெரியல. ஆக்சுவலி ரொம்ப லேட் நைட் ஆயிடுச்சு. இப்போ பசிக்கவே ஆரம்பிச்சிருச்சு. அதனால நம்ம தங்கியிருக்க ரெசார்ட்லேயே இருக்க ரெஸ்டாரண்ட்டில் தான் இப்போ இந்த பர்கர், ஃப்ரைஸ் அண்ட் பினா கொலாடா வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு அன்டைமில் சாப்பிட்றது வந்து ரொம்ப ரொம்ப அன்ஹெல்தி தான். பட் நாங்கள் இப்போ ஒரு வெக்கேஷன் மோட்ல இருக்கனால அதெல்லாம் ரொம்ப கண்டுக்கல. அவ்வளோதாங்க, சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் ரூம் போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்க எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then bye.